Experience your dream retirement life for a day.
தெற்குலக நாடுகளின் குரலாக இந்தியா இருக்கிறது என்றும் உலக நாடுகள் இந்தியாவை பொறுப்புமிக்க நாடாக பார்ப்பதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கருத்து தெரிவித்தார். டெல்லியில் நடந்த கௌடில்யா பொருளாதார மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். அவரிடம் உக்ரைன் விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது அவர் பேசுகையில், உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை பிரதமர் நரேந்திர மோடி 3 முறையும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை ஒரு முறையும் சந்தித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பிரதமர் மோடி அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். நானும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் இது குறித்து தொடர்ந்து கேட்டறிந்து வருகிறோம். ரஷ்யா, உக்ரைன் ஆகிய இரு நாட்டின் தலைவர்களுடனும் நல்ல நட்புறவுடன் இருக்கும் உலகின் ஒரு சில தலைவர்களில் பிரதமர் மோடியும் ஒருவர். இரு நாடுகளுக்கும் இடையேயான பிரச்சனையை சரி செய்வதற்கு பொதுவான வழி ஏதேனும் இருக்கிறதா என்று இந்தியா ஆராய்ந்து வருகிறது என்று ஜெய்சங்கர் கூறினார். மேலும் அவர் பேசுகையில், மத்திய கிழக்கில் நிலவி வரும் பிரச்சனையில் இந்தியா தலையிடவில்லை என்று கூறுவதை ஏற்க முடியாது. பல சமயங்களில் பேச்சுவார்த்தை இல்லாத இரு நாடுகளுக்கு இடையே இணைப்பு பாலமாக இந்தியா இருந்துள்ளது. உலக பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படும் போது தெற்குலக நாடுகளே அதிக பாதிப்புக்கு உள்ளாகின்றன. தெற்கு நாடுகளின் குறைகளை எடுத்துக்கூற இந்தியா போன்ற ஒரு நாடு வேண்டும் என அந்த நாடுகள் விரும்புகின்றன. இதை ஐக்கிய நாடுகள் சபையும் உணர்ந்துள்ளது. உலக அரசியலில் இந்தியா பொறுப்புமிக்க நாடாக பார்க்கப்படுகிறது. இது இந்தியா அடைந்துள்ள வளர்ச்சியில் முக்கியமானது என்று ஜெய்சங்கர் பதிலளித்தார்.